அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நேயர்களே, இன்று நான் உங்களுக்கு மணத்தை பற்றி சொல்ல போகிறோம். அதாவது இதுகளுக்கு ஒரு பேர் இருக்கிற நாற்றம் உண்டு. அதாவது நாற்றம் உண்டான்னு யோசிக்கக்கூடாது. நாற்றம்னா மனதுக்கு சொல்கிறது. துர்நாற்றம் தான் என்ன நம்ம வேறு மாதிரி பாவிக்கிறது. இவருக்கு சொல்கிறது இப்போ நம்ம மனம், நறுமணம், இதுக்கு நாற்றம்னு சொல்கிறது, மறுமணத்தை சொல்ல போகிறோம். அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்நேரமும் ஒரு இது ஒன்று வச்சுக்கிறது. அவங்க பாவிக்கிற அத்தர் மிஸ்க் அந்த அத்தர் பாவிச்சிருக்கிறாங்க. எனவே நாங்களும் மணமாக இருப்பது அவசியம். ஜும்மாக்கு போகக்குள்ளே நம்ம மணமாக போகணும், குளித்து மேலே எண்ணெய் போட்டு எல்லாம் மணமாக போகணும் இன்ஷா அல்லாஹ். அதனால் நான் பாவிக்கிற இந்த அத்தர்களை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அத்தர்களை காட்ட போகிறேன். அப்போ நாம் என்ன செய்ய முடியும்? இப்போ நீங்கள் பாருங்க, புதுசாக இருக்கிறது. ஆரம்பத்தில் நான் பாவிச்சது அத்தர்கள் தான். இதெல்லாம் கிட்டத்தட்ட இதை வச்சு மறிக்கொழுந்துன்னு சொல்லப்படும் இந்த அத்தரை. இந்த அத்தரை மறிக்கொழுந்து. இது வந்துட்டு ப்ரூட் மஸ்க் இதுக்கு சொல்லுது. இது ப்ரூட் மஸ்க். இதுவும் ப்ரூட் மஸ்க் தான், 65 63. இது வந்துட்டு என்ன சண்டல்வுட் சந்தன அத்தர் சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்நேரத்தில் வந்த அத்தர். அதுக்கப்புறம் வந்து இந்த இப்படியெல்லாம் குப்பியில் வாங்கி பாவிக்கலாம். இந்த அத்தர்களும் நான் பாவிச்சிருக்கிறேன். இதுகள் இப்போ நாயகம் பாவிச்ச அத்தர்னு சொன்னே, அதான் இது மஸ்க். இது தேய்ச்சா மாஷால்லான்னு சொல்லி அந்த மாதிரி மனம் வரும். இதில் மாஷால்லான்னு சொல்லுவாங்க பாருங்க. இது கடும் வேலை என்ன. இதெல்லாம் இன்னும் அந்த பழைய அத்தர்கள் நல்லா இங்கே அந்த அத்தர் அவர் அந்த அப்படியான அத்தர். அதுக்கு பிறகு நான் வெளிநாட்டுக்கு போனது பிறகு லண்டன் நான் போயிருக்கேன். லண்டன் எப்தில் வாங்கின அத்தர் தான். எங்கே அந்த அத்தர் என்ன இருக்குது? இது நான் ஒக்சூரில் வாங்கினது. ஆனால் இது என்ன இன்னைக்கு ஒக்சூரில் நான் வாங்கின அத்தர் எப்தில். இது வந்து எப்படி சொல்கிறது, இது சொல்கிறது இந்த பெண்டாசியா நல்ல அத்தர், நல்ல நல்ல மணம் பெண்டாசியான்றோட்டு. அந்த மாதிரி நைட் குயின் உங்களுக்கு தெரியும், ஒரிஜினல் நைட் இரவில் போக்குள்ள போட்டால் 3-4 நாளைக்கு மணக்கும் இந்த நைட் குயின்ன்றது. இப்போ வர நைட் குயின்லாம் மிச்சம் மணக்கவே மாட்டாது. அன்றைய சாப்பிட அழகாக போட்டு காட்டுவார். நான் நேரத்தில் வாங்கினேன் பர்ஃப்யூம் இது கிட்டத்தட்ட இது 4000 ரூபாய்க்கு நான் வாங்கினது. இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறேன். அப்போ எப்படியோ பார்க்குற நேரத்தில் இப்போ புதுசாக பாருங்கள், இந்த போத்தில் பாருங்கள், கிட்டத்தட்ட அரை கிலோ பாரம் இந்த போத்தல், அழகான போத்தல். இது துபாயில் நான் வாங்கினது. அந்த மாதிரி நீங்கள் அடித்தா இதுவும் என்ன செய்யணும், முமைசாத் இருக்கிறது. இதை நாங்கள் அடிச்சு காட்டுறோம். நல்ல வாசம் இது மாதிரி. அப்போ இதுக்குரியது. அதே போல் இன்னைக்கு இது ஒரு பர்ஃப்யூம். இந்த காலத்தில் இதை அடிக்கலாம் இப்படி. அது அப்படி இருக்கிறது. மரம் வந்துட்டு என்ன இருக்கிறது? இதெல்லாம் என்ன ஊது ஐட்டத்தில் எல்லாமே இருக்குது. ஊதில் பாருங்கள், இது புதுசாக நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன்.
என்ன ஊது, ஊது அத்தர் பாருங்களேன். ஊதில் நல்லா பாவிக்கும். இந்த ஊதில் உண்மையான ஊது கடும் விலை. அதுக்கு மணத்தை வாங்கிக்காந்து என்ன அதுக்கு எண்ணெய் ஊற்றி தானே இவங்க கலந்து விற்காங்க. அதே போல் என்ன ஊதுன்னு பாருங்கள், இதுவும் ஊது தான், மஸ்க் ஊது. எப்படி பேக் பண்ணிங்க பாருங்க. என்ன இந்த ஒரு ஊது. மாஷா அல்லாஹ். பாருங்க, இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் வச்சிருக்காங்க. இது இப்படி ஒன்று மரம் வந்துட்டு இதுவும் ஊது தான். இது நம்மளோட என்ன நின்ற ஊத், இது நம்மளை இதில் பாவிக்கிறது என்ன. ஆனால் அந்த ஊதை போல இல்லை. என்ன மறுகா என்ன இருக்கு? இது கஷம் அந்த ஒரு இதெல்லாம் நான் வாங்கிக்கிறது. இது கஷம், இதுவும் என்ன இப்படி இருக்கு பாருங்க, இப்படி இருக்கு. அதே போல் என்ன இது ஊது, இது காடிது. என்ன இருக்கு? அமீர் ஊதுன்னு சொல்றது. இந்த ஊதில் அமீர் ஊது எடுத்து படிக்கிறது மஷாலா நேரில். இப்படி ஊதிலே பல வகை இருக்குது. ஏன்னா ஊது தான் அரபு நாட்டில் மிக பெருமை. இங்கே ஊது ஒன்றுக்கு 3000 ரூபா விற்காங்க, 4000 ரூபா விற்காங்க. இந்த அத்தரெல்லாம் அந்நேரம் என்ன 180 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா இந்த அத்தர்களை விலை. இப்போ 3000, 4000 அவ்வளோதானே. இது ஒரிஜினல் அத்தர்கள் இது. என்ன ப்ரூட் மஸ்க் கண்டிஷன்னா அந்த மாதிரி இருக்கும் இது மஸ்க். என்ன அப்போ இதெல்லாம் பாவிச்சிருக்காங்க. என்ன இருக்குது இருக்கு என்ன இந்த என்ன என்ன இப்படியெல்லாம் அத்தர் வந்து வருது. இப்போ நீ பாருங்க, இது மாஷா அல்லாஹ் இப்படி இப்படி தொட்டு வைக்கிறீங்களே என்ன அழகாக இருக்கு. அது போல் பாருங்க, இன்னொரு அத்தர் இருக்கு. இது என்னது? இது முஹல்லத், எல்லாம் கலந்தது. எல்லாம் கலந்தது தான். இதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்க பேசாமல் என்ன நல்லது மனமாக இருக்க நல்லது தானே, அதுக்காண்டி வாங்குறேன். அண்ணா அத்தருக்கு பாருங்க, இது துபாயில் வாங்கினது. இதுக்கு 4000 ரூபா. எப்படி போத்தில் பாருங்க, எப்படி கண்டு 4000 ரூபா மஷா போடக்கூட அந்த மாதிரி இருக்கும். முன்னாச்சி வைக்கல நாம என்ன இருக்கிறது. இது வந்துட்டு பாருங்க, நான் லண்டனில் போகிற இடத்துல எனக்கு ஒரு அரபிக்காரால் தந்தது. இந்த போத்தில் பாருங்கள் எப்படி கண்டு நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? போத்தில் அப்படியே மின்னு மின்னு மாதிரி.
இதுக்குள்ளான அத்தர் இருக்கும். இந்த மூடியை பாருங்கள், இதுதான் மூடி. இப்படி மூடி இருக்கும். இது இப்படி மூடி இப்படி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு மூடி இருக்கும். இதை எடுத்து தொட்டா வாசம் மட்டும் கடும் வாசம் அடிக்கும். வாசம் மட்டும் இனி பார்க்க தேவையில்லை, அந்த மாதிரி தான் இருக்கும். இது இப்படி வாசம் என்ன இதெல்லாம் உள்ளது. இது இன்னைக்கு இது வந்துட்டு சொல்றது நாம் வீட்டுக்குள்ளே நாம் நறுமணம் போடணும்னு சொன்னால் இது இது ஊத்து ஊத்து இது குளரிக்கு இன்னைக்கு பாருங்கள், இது குளரிக்கு. இதை எடுத்து என்ன சொன்னால் நாம் இன்னைக்கு இதை திறந்து நான் திறந்து இதுக்குள்ளே போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்குள்ளே நான் போட்டிருக்கேன். போட்டு போட்டு நான் மூடுறேன். மூடுறேன் நான் மூடி போட்டு இதை பற்ற வைக்கிறது. என்ன இப்படி அடித்தா என்ன வருது பார்த்தீங்களா? இப்படி ஊடெல்லாம் பிடிச்சா கடும் வாசம் பாருங்க பாருங்க. என்ன என்ன ரைட். இது ஊத்து. இதில் அதுக்குரிய சாமான் இல்லாமல் இருக்குது. அதுக்குள்ள போடுற இதுகள் இதெல்லாம் கடும் விலைகள். இது பொஹூர்ன்னு சொல்கிறது பாருங்கள் நிறைய இதுகள். அப்போ இதெல்லாம் நாங்கள் பாவிக்கிறது. மரம் என்ன இருக்குது? இது வந்து இது பொடி ஸ்ப்ரே அடித்தா மசாலா அடித்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வெளிநாட்டுக்குரியது. என்ன கான்டாக்ட் பர்ஃப்யூம் அப்படி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வெளிநாட்டுக்குரியது. அதே போல் இது நான் ஈஜிப்ட்லேருந்து வரக்குள்ளேயோ அங்கேருந்து வாங்கக்குள்ள முழு போத்தல் வாங்கினேன் நான். முழு போத்தல் இதுக்கு 4000 ரூபான்னு சொல்லுவாங்க அந்நேரம். அப்படி போகக்குள்ள போய் அடிச்சுக்கிட்ட முடியும்னா அடிக்கிறது. மறுநாள் என்ன கேட்குறீங்க? இது பறக்கா கரிஞ்சீரகம் நான் வச்சுக்கணும். மறுநாள் நான் இது என்ன வச்சுக்க என்ன இதில் வச்சுக்க பாருங்கள். இது வந்துக்கிட்டு குஹூல் என்ன சுருமா. இதில் ஒரிஜினல் சுருமா இதான். கண்ணுக்கு போட்டால் கூலாக இருக்கும். இந்த இந்தியாவில் இருக்க இந்த சுருமா இதை பிடிக்க மாட்டாங்க. இது உள்ளே ஒரு கம்பி இருக்கும். ஒரு கம்பி இல்லை, ஒரு கிளாஸ் மாதிரி ஒன்று இருக்கும். அது நாங்கள் எடுத்து என்ன முடியும்னா பாருங்கள் என்ன இருக்கு என்ன இருக்கு. இதில் இருக்கிற குச்சி எடுத்து இதில் எடுத்து இதுக்குள்ளே இருக்காது. அதை நாங்கள் கொட்டுடாமல் இன்னொரு ஷாவில் படுக்க போக்குள்ள நாய் வாங்க போட்டு படுப்பாங்க. நாய் என்ன இருக்கு என்ன இருக்கு. இதை என்ன செய்ய மாட்டாங்க. நாங்கள் திறந்து டாவில் படுக்கக்குள்ளே எடுத்து அப்படி தொட்டு அப்படி கண்ணுக்கு போட்டு படுக்கணும். போட்டு படுத்தோம்னா கடையில் சோப்பு இருந்தாலும் உடனே போய் நிற்கிறது நல்லா வரும். நான் இது போடுற சுண்ணு நாயமாங்க சொல்லிக்காங்க போட சொல்லி நாங்கள் போடணும் இதெல்லாம். அப்போ அதுக்கு வேண்டி இதெல்லாம் நாங்கள் மாற்றிக்கணும். இதில் இன்னொரு அத்தர் இருக்காரு பாருங்கள், நூறு. இந்த பாருங்கள், இந்த அத்தர் நூறு கடும் வாசம், எல்லாத்தையும் விட வாசம் இன்னைக்கு இந்த நூறு. நான் ஸ்கூலில் படிக்கக்குள்ளே போட்டு போனால் எல்லா சார் மாதிரி என்ன சார் என்ன சார்னு கேட்பாங்க. அந்த மாதிரி உள்ள விஷயம் இது. அப்புறம் இன்னொரு அத்தர் இருக்குது. இதில் பாருங்கள், இது இது கிளியோபாட்ரான்ற அத்தர் போட்டால் 3 4 நாளைக்கு வழக்கம். இது நான் கேரளாவில் போன வாங்கி அடிச்சேன்னா கிளியை பெட்ஸாக வாங்கி வந்துட்டார். இதுக்கு 3000 ரூபா. கிளியை பெட்ஸாக வாங்கி வந்துட்டார். ஆனால் இப்படி தான் இருக்கும். அது கிளியை போட்டு இப்படி தண்ணி மாதிரி ஆட மாட்டார், திக்காக இருக்கும். போட்டால் மணமாக தான் இருக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் புக்கே எல்லாமே இருக்குது. அன்று மாத இந்த நான் சொன்ன நைட் குயின் எல்லாம் மரம் வந்துட்டு இந்த நிறைய அத்தர் இப்போ இல்லை. ஸோ லோக்கலில் தான் வருது. ஆனால் இதெல்லாம் ஒரிஜினல் அத்தரை நான் வாங்கி வச்சது. ஏன்னா உங்களுக்கு ஏன் இதை காட்டுறேன்னு நீங்கள் பார்க்கணும். அதே போல் நாங்கள் சிறுமா போட சொல்லியிருக்கிறோம். அப்போ அதே போல் இந்த மணக்குச்சி பண்ணிருக்கு பாருங்க. இது நான் ஏத்துல வாங்கின மணக்குச்சி வெங்காயம் அப்படியே ஏன்னா பற்ற வைக்க முடியும்னா நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதே போல் இன்னொரு ஒரு புக்ஸ் பாருங்க. இது ஹலா பின் ஹாமிசன் ரோட்டு. இதிலிருந்த புக்ஸை பண்ணி இது எப்படி திறக்கணும்னா இப்படி திறங்க, இப்படி திறந்து இப்படி காட்டுறேன். இதில் என்ன இந்த மேலுக்கு இதில் ஒரு பாக்ஸ் இருக்கு. இதுக்குள்ளே ஒரு அத்தர் பாட்டில் இருக்கும். அது ஒன்று. அப்புறம் இன்னும் இதுக்குள்ளே ஒரு அத்தர் பாட்டில் ஒன்று இருக்கும். அப்புறம் இதுக்குள்ளே ஒரு அத்தர் பாட்டில் இருக்கும். அதை மூடிச்சு வந்து ஒரு அப்படியே வச்சு இப்படி பெக் பண்ணி தருவாங்க, கிஃப்டாக கொடுக்குறது. இதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதனால தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், இப்படி இருக்கின்றதை காட்டுறோம். அப்போ அதனால் நாங்கள் என்ன செய்ய முடியும், நவைகள் எல்லாம் நல்ல மனமான விஷயம். அத்தர் போட்டால் மனதுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். மனைவி சந்தோஷமாக இருப்பாங்க, ஆட்கள்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ அதனால் இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் நாம் பழகிக்கொள்ளணும், நம்மளோட பிள்ளைகளுக்கு சொல்லணும், மனம் அறிங்க குணம் அறிங்கன்னு சொல்லி நல்லா உடுத்து. ஆனால் பொம்பளைகளாக அத்தர் போடப்படாது, வெளியில் போகக்குள்ள மனம் போடப்படாது. போட்டால் அவங்கள வேறு மாதிரி சொல்லுவாங்க. அதனால் பொம்பளை தவிர்த்து பொம்பளைகளுக்குரிய மெல்லிய அத்தர் வீட்டு கணவருக்கு மட்டும் தான் போடணும். ஆம்பளை போடலாம், ஆம்பளை போட்டு போகலாம், அது விரும்புகிறாங்க. மலக்கள் அது வருவாங்க. பொம்பளை போட்டால் ஷைத்தான் தான் பின்னால் வருவான். எனவே நாங்கள் என்ன செய்ய முடியும்னா இதில் நாங்களும் போட்டு பழகணுன்றதை காட்டுறதுக்காக தான் நாங்கள் எதையெல்லாம் கேட்டோமோ அது மாதிரி நீங்கள் அமைச்சீங்க. அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.